Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மறைந்த இந்து முன்னணி நிறுவன தலைவர் ராமகோபாலன் பிறந்தநாள் தமிழகம் முழுதும் கொண்டாடப்பட்டது. பொள்ளாச்சியில் இந்து முன்னணி நிர்வாகிகள் அவரது உருவப்படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் பாஜக மற்றும் இந்து அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன.
சில மாதங்களுக்கு முன்பாக பாகிஸ்தானை நாம் நேரடியாக எதிர்கொண்டோம். இன்றைக்கு மறைமுகமாக அந்நிய சக்திகள் பல்வேறு ரூபங்களில் நம்ம நாட்டை பலவீனப்படுத்துவதற்காக இன்றைக்கு செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்ம நாட்டிலும் இதே போன்றதொரு குட்டி கழகத்தை ஏற்படுத்த வேண்டும், இந்த தேசம் முன்னேறுவதை தடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் சில அரசியல்வாதிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா Rahul காந்தி ஒன்றுமே இல்லாத இன்றைக்கு ஓட்டு திருட்டு சாதாரண ஒரு குடிமகனுக்கு கூட தெரியும், ஓட்டு போடக்கூடிய ஆளுக்கு தெரியும். ஓட்டு சாவடிக்கு நம்ம போவோம், அங்கே என்னென்னலாம் விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுது எல்லாமே தெரியும். நம்மை மீறி, அரசியல் கட்சிகளை மீறி, ஏஜெண்டுகளை மீறி ஓட்டு திருட்டு நடக்கிறதுங்கிறது வந்து சாத்தியமே இல்லை. ஆனால் இன்றைக்கு Rahul காந்தி சிறுபிள்ளைத்தனமாக ஓட்டு திருட்டு என்கின்ற இல்லாத ஒன்றை தூக்கி பிடித்து இந்த நாட்டிலே குழப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இதெல்லாம் வந்து நம்ம தேசம் வளரக்கூடாது, இந்த தேசம் பின்தங்கியே இருக்க வேண்டும், இந்த தேசம் இன்றைக்கு உலகத்திற்கே இன்றைக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அது மாறணும். இந்த நிலையில தான் இன்றைக்கு பல பேர் அந்நிய சக்திகளுக்கு துதிபாடக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். இதே Rahul காந்தி ஆபரேஷன் சிந்தூரில் நம்ம இராணுவம் எத்தனை விமானங்களை இழந்தது கேள்வி கேட்டார். பாகிஸ்தான்காரன் கூட கேட்கல, ஆனால் Rahul காந்தி கேட்கிறார், நம்ம இராணுவம் எத்தனை விமானங்கள் இருந்துச்சு. பாகிஸ்தான்காரன் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே நம்பிட்டு நம்ம இராணுவத்தை கொச்சப்படுத்தினார் Rahul காந்தி. இந்த தேசத்திற்கு எதிராக, தேசத்திற்கு விரோதமாக, நாட்டு மக்களுடைய ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய விதமாக ஓட்டு திருட்டு என்கின்ற உப்பு சப்பில்லாத ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு செயலாற்றிக்கிட்டு இருக்காரு. அது நிச்சயமாக மக்கள் மத்தியில் எடுபடாது. இன்றைக்கு இந்துக்கள் பல்வேறு விஷயங்களில் இன்றைக்கு பல்வேறு இடையூறுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இடையூறுகளிலிருந்து நம்ம சமுதாயம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நாம் நம்மில் இருக்கக்கூடிய அத்துணை வேறுபாடுகளை மறந்து ஒன்றாக நின்று நிற்கணும். ஓட்டு போடுற போது ஒன்றா ஓட்டு போடணும். அப்போ தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.